Akshaya Tritiya பண்டிகை கொண்டாடும் வழிமுறை. Akshaya Tritiya அன்று புனித நீரில் நீராடவும். ஸ்ரீ விஷ்ணுவின் பூஜை மற்றும் நாமஜபத்தை செய்யவும். முடிந்தால் மூதாதையருக்கு பிண்டமில்லாத சிரார்த்தம் செய்யவும். சிரார்த்தம் செய்ய முடியாவிட்டால் எள் தர்ப்பணமாவது செய்யவும். எள் தர்ப்பணம் என்பது தெய்வங்களுக்கும் மூதாதையருக்கும் எள் மற்றும் நீரை அர்ப்பணம் செய்வது ஆகும். தர்ப்பணம் என்பதன் அர்த்தம் தெய்வங்கள் மற்றும் மூதாதையருக்கு நீரை அஞ்சலி செய்து அவர்களை திருப்திப்படுத்துவது ஆகும். இப்பொழுது பார்க்கலாம் தெய்வங்களுக்கு எள் தர்ப்பணம் செய்யும் வழிமுறை. முதலில் தாமிர பாத்திரத்தை கைகளில் எடுத்துக்கொள்ளவும். பிரம்மா மற்றும் ஸ்ரீ விஷ்ணுவின் ஒருமித்த ரூபமான ஸ்ரீ தத்தாத்ரேய பகவானை மனதில் தியானித்து அவர்களை தாமிர பாத்திரத்தில் ஆவாகனம் செய்யவும். தாமிர பாத்திரத்தில் சூக்ஷ்மமாக தெய்வங்கள் எழுந்தருளியுள்ளன என்ற பக்தி உணர்வை கொள்ளவும். வெள்ளை எள்ளை கையில் எடுத்துக்கொண்டு தெய்வத்தின் முன்னால் எள் தர்ப்பணம் செய்கிறோம் என்ற பக்தி உணர்வோடு எள்ளை நீரோடு விரல்கள் வழியாக தாமிர பாத்திரத்தில் விடவும். தெய்வங்களுக்கு நமஸ்காரம் செய்யவும். இப்பொழுது பார்க்கலாம் மூதாதையருக்கு கதி கிடைப்பதற்காக எள் தர்ப்பணம் செய்யும் வழிமுறை. ஒரு தாமிர பாத்திரத்தில் மூதாதையரை ஆவாகனம் செய்யவும். மூதாதையர் சூக்ஷ்மமாக வந்துள்ளனர் என்று உணரவும். கையில் கருப்பு எள்ளை எடுத்துக்கொள்ளவும். எள்ளில் ஸ்ரீ விஷ்ணு மற்றும் பிரம்மாவின் தத்துவம் வருவதற்காக பிரார்த்தனை செய்யவும். இதன் பிறகு தெய்வ தத்துவம் நிறைந்துள்ள எள்ளை நீருடன் சேர்த்து கையை மறித்து, அதாவது கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரல் நடுவே தாமிர பாத்திரத்தில் விடவும். அந்த சமயத்தில் மூதாதையருக்கு கதி கிடைப்பதற்காக ஸ்ரீ தத்தாத்ரேய பகவான், பிரம்மா மற்றும் ஸ்ரீ விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்யவும்.